நம்ம வந்து ஈடன் பீச்சுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் பைக்குக்கு. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். அங்கே வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், இங்கேருந்து அந்த இதில் வந்து ரோப்பு இதில் போட்டாங்க. அப்பா, செம்மையாக இருக்குது இடம். பயங்கரமாக வந்திருக்கோம் நம்ம Eden பீச்சுக்கு வந்து வந்திருக்கோம்.
Eden Beach.
பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வரோம். பார்க்கலாம் என்னென்னலாம் இருக்குது சொல்லிட்டு வாங்க.
Let's see.
வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. ஸோ கோபி சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து ஃபிஷ் ஃப்ரையு, ப்ரானு, ஸோ நிறையா வந்து இந்த சீ ஃபுட்ஸ்லாம் இங்கே வந்து செய்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போகிறதுக்கு வழி. இது நல்லா வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து நம்ம நடக்க பார்த்து இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி போகுது. இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி, பேக் வாட்ரு. ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக காற்றுலாம் வந்து அடிக்குது பயங்கரமாக. ஸோ நான்சியும் நம்ம கேட்கலாம். நான்சி, என்ன எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல?
என்ன போய் நீங்க வந்து விளையாட வைக்கணும்.
உள்ள வாமா அம்மா, உனக்கு
Hey, hello, please look there.
Please look there. அங்கே பாருங்க, என் பொண்ணு ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டா. ஆமாம் ஆமாம் அம்மா, எங்கம்மா வர்ற?
பாருங்களேன்.
எங்க எங்க என்னது?
போறேனே. அங்க பாருங்க, ப்ளூ கலர் பாருங்க. குளிக்கிறதுக்காக
ஐயோ, செம்மையா இருக்கு வியூ.
தண்ணில
வியூ வேற லெவல்ல இருக்கு இல்ல?
தண்ணில அமுச்சு விட்டா
நீ என்ன சொல்ற? உனக்கு எப்படி இது வியூ? இங்க இருந்து பாரு எப்படி இருக்கு வியூ? நல்லா இருக்கா?
நீங்க எப்படா போய் குளிப்போம்,
ரெண்டு சைடு தண்ணி, நடுவுல நம்ம போயிட்டு இருக்கோம். அழகா இருக்குல்ல?
நம்ம எப்படா போய் குளிப்போம்னு இருக்கோம். ஆஷிகாவும் அப்படிதான் இருக்கு, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
அப்படியா? குளிக்க போறியா?
ஆமாடா.
சரி.
ஐயா, என்ன கேக்குறீங்க நீங்க? தலையெல்லாம் நனைச்சி உடம்பெல்லாம் நனைச்சி, ஐயோ
நாங்க அதுக்கு தானே நாங்க அங்க வரோம்.
ஆ அப்படியா?
தலை.
Let's go. பா, என்னம்மா இருக்குப்பா ரம்யம்மா. பாருங்களேன், இதெல்லாம் நானே மிஸ் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது இந்த சைடு வந்து. வாங்க, என்னென்னமோ போடுறாங்க இங்கே, மீன் போடுறாங்க. வேணுமா? ஆ காணாங்க. ஆஹா, மீன் குழம்பு கடையில் எல்லாமே இருக்கும்.